வணக்கம். ஸ்டாக் சார்ட்ஸை எப்படி ஈஸியா புரிஞ்சுக்கிறதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம். சார்ட் படிக்க தெரியலையா? அப்ப நீங்க ட்ரேடர் இல்ல, ஒரு கேம்ப்ளர். இத இப்படி யோசிங்க. ஒரு டாக்டருக்கு எக்ஸ்ரே எவ்ளோ முக்கியமோ அதே மாதிரி ஒரு ட்ரேடருக்கு சார்ட். சார்ட்டை முதல்ல பார்க்கும்போது இந்த லைன்ஸ், கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு தலை சுத்த வைக்குதா? ஆனா இது பாக்குற அளவுக்கு அவ்ளோ கஷ்டம் இல்லன்னு சொன்னா நம்புவீங்களா? சீக்ரெட் என்னன்னா, சார்ட்டை ஒரு மொழியா பார்க்கணும். அந்த மொழி புரிஞ்சா ஸ்டாக்கோட கதை நமக்கு தெரிஞ்சிடும். இந்த மொழிய கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க கேம்பிளிங்ல இருந்து ஸ்மார்ட் ட்ரேடிங்க்கு மாறிடலாம். சரி, எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? நீங்க வெறும் நாலே நாலு விஷயத்த கவனிச்சா போதும். Price, trend, support and resistance, அப்புறம் வால்யூம். இதுதான் அந்த நாலு அடிப்படை. வாங்க பார்க்கலாம். முதல்ல பிரைஸ். சார்ட்ல பிரைஸ் தான் எல்லாமே. அதுதான் அல்டிமேட் இண்டிகேட்டர். ரெண்டாவது Trend. மார்க்கெட் போற போக்குல போறது தான் புத்திசாலித்தனம். Trend தான் நம்ம ஃப்ரெண்டு. மூணாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இத ஒரு ஃப்ளோர் சீலிங் மாதிரி நினைச்சுக்கோங்க. கடைசியா வால்யூம். இதுதான் ஒரு மூவ்மெண்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற பவர், ஒரு வண்டியோட ஃபியூவல் மாதிரி. ஓகே, இந்த நாலுல ரொம்ப பவர்ஃபுல்லான ஒண்ணு மட்டும் இப்ப பார்க்கலாம். அந்த floor and ceiling concept. Support, அதாவது தரை. விலை இந்த லெவலுக்கு கீழே விழாம இங்கிருந்து பவுன்ஸ் ஆகி மேல போகும். ஒரு பந்த கீழ போட்டா தரையில பட்டு எப்படி மேல வருதோ அதே மாதிரி தான் இதுவும். சிம்பிள் ரூல் என்னன்னா, விலை இந்த தரை கிட்ட, அதாவது சப்போர்ட் கிட்ட வரும்போது வாங்கணும். இப்போ சப்போர்ட்டுக்கு ஆப்போசிட் ரெசிஸ்டன்ஸ், அதாவது சீலிங். விலை இத தாண்டி மேல போக திணறும். அதே பந்து தான். மேல எரிஞ்சா சீலிங்ல பட்டு திரும்ப கீழ வரும் இல்லையா? அதேதான் இங்கேயும் நடக்கும்.
இங்கேயும் ரூல் ரொம்ப சிம்பிள். விலை சீலிங்கை நெருங்கும் போது, அதாவது ரெசிஸ்டன்ஸ் கிட்ட விற்கணும்.
இந்த தரை கூரை கான்செப்டை மாஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா ட்ரேடிங்ல பாதி ஜெயிச்ச மாதிரி தான். சரி, இதெல்லாம் வச்சு நாளைக்கு பிரைஸ் என்ன ஆகும்னு எப்படி கணிக்கிறது? அதுதானே முக்கியமான கேள்வி.